இத்தனை பேரை போட்டு அடிச்சியே, நீ சூப்பர்மேனா?
நான் சாதா மேன் தான் பேபி. ஆனா செய்யற சம்பவம் எல்லாம் சூப்பரா இருக்கும்னு சொல்லுவாங்க.
இன்றைக்கி ரொம்ப முக்கியமான வீடியோ. நம்ம விஜய் அவர்களோட கடைசி படம் ஜனநாயகம். அந்த படத்துக்கு வந்து சென்சார் போர்டு பல செக் பிரச்சனைகள் வச்சிருக்கிறதாகவும், அதாவது செக்மேட் வச்சு முடிச்சு விட போகிறதாகவும், இன்னும் அதில் நிறைய அரசியல் தலையீடு இருக்குது. அந்த படத்துக்கு வந்து சென்சார் சான்றிதழ் கிடைக்குமா கிடைக்காதா, யூஏவாவது கொடுத்துருவாங்களா, இல்லை சில காட்சிகளை நீக்க சொல்லுவாங்களா, சில வசனங்களை மியூட் பண்ண சொல்லியிருக்கிறதாகவும் நிறைய தகவல்கள் இருக்குது. அந்த எல்லா எனக்கு தெரிஞ்ச தகவல்களையும் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். வீடியோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது புரியும். நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ ஜனநாயகன் படம் வந்து ஆல்ரெடி ரிலீஸ் டேட் அறிவிச்சு நிறையா பேர் முன்பதிவு பண்ணி கிட்டத்தட்ட ஃபஸ்ட் ஷோ வந்து முடிஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கான ஒரு டிக்கெட் புக்கிங்கில் முதலிடத்துல இருந்துட்டு இருக்கு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாவது, கடைசி படமான விஜய் அவர்களோட படம் அரசியலுக்கு வரப்போகிறதுக்கு முன்னாடி நடிச்சு கொடுத்துருக்கிற படம் அப்படின்றனால இது வந்து முழுக்க முழுக்க அரசியலில் பேசுகிற ஒரு படமாக இருக்குது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இதில் வந்து என்ன பிரச்சனை வந்திருக்குன்னா, சென்சார் போர்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதிக வன்முறைகள் சீன்லாம் இருக்குது, இதை வந்து நீக்கணும், நிறையா வசனங்கள் வந்து அரசை குறிப்பிடுற மாதிரி இருக்கிறனால வசனங்களை மியூட் பண்ணணும், அது போக ரத்தம் தெறிக்கிற காட்சிகள், இந்த அருவாளால் வெட்டுறது, துப்பாக்கியால் சுடுறதுன்றது அந்த காட்சிகள்லாம் இருக்கும்போது அதெல்லாம் கொஞ்சம் நீக்கி லைட்டாக இது பண்ணுங்க, ஷேட் அடிங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. இதில் பற்றின முழு விவரமாக அப்படி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி விஜய் அவர்களோட இந்த ஜனநாயகன் படம் அப்படின்றது மட்டும் கிடையாதுங்க. ஆல்ரெடி வந்து இதுக்கு முழுக்க முழுக்க பிள்ளையார் சொல்லி போடப்பட்ட படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதிய கீதை. புதிய கீதை படத்துல இருந்து தான் நம்ம விஜய் அவர்களை ஒரு ஆக்ஷனாகவே பார்க்க ஆரம்பிச்சிருப்போம். எவ்வளோ படங்களில் லவர் பாயாக பார்த்துருக்கலாம், சாக்லேட் பாயாக பார்த்துருக்கலாம், ஒரு நார்மலான ஒரு காமெடினா கூட நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அந்த புதிய கீதையில் வரப்போகிற ஒவ்வொரு ஆக்ஷன் சீனும் அதுக்கப்புறத்துல இருந்து தான் விஜய் அவர்களுக்கான பிரச்சனை வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களோட பையனாக இருக்கிறதாலையும் அதிக வசனங்கள் அவர் அப்பருந்தே வந்து என்ன கட்சியில் இருந்தவர், அவர் அவர் சொல்லிக் கொடுத்த வசனங்கள் வந்து ஒவ்வொரு தடவையும் விஜய் அவர்கள் வந்து சினிமாவில் இன்னைக்கு பேசும்போது என்னென்னலாம் ரியாக்ஷன் ஆகிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு தான் இருப்போம். தமிழன் படத்தில் அவர் பேசின அந்த அரசியலமைப்பு சட்டம் அப்படின்றது இன்னும் யாருமே மறந்துருக்க மாட்டாங்க. அந்த ஒரு அரசியலமைப்பு சட்டம் அப்படின்றது இன்னைக்கு இருக்கிற பாட பிள்ளைங்களுக்கு, பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களுக்கு அது ஒரு பாடமாகவே வரணும்னு சொல்லி அவ்வளோ அருமையாக சொல்லி கொடுத்துருப்பாரு. அதுக்கடுத்து படிப்படியாக வந்தீங்க அப்படின்னா துப்பாக்கி படம். துப்பாக்கி படத்தில் எவ்வளோ பெரிய அரசியல், அந்த ஒரு மத பிரச்சனை வந்துச்சு துப்பாக்கி படத்தில், எல்லாருக்குமே தெரியும். இஸ்லாம் மதத்தை வந்து ஒரு மாதிரியா பேசுகிறாருன்ற மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. சில காட்சிகள் நீக்கப்பட்டு அதுக்கப்புறமா வந்து கொடுத்தாங்க. தலைவா பிரச்சனையில் என்ன ப பிரச்சனை வந்துச்சுன்னு எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே வந்து தலைவா பட பிரச்சனை தெரியும். டைம் டு லீட் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து அவங்க தொட்டு நான் வந்து இப்போ லீடிங் வரப்போகிறேன்ற மாதிரி தொடுறதாகவும், அது ஜெயலலிதா அவர்களுக்கு அந்த அந்த டைமில் வந்து பிடிக்காமல் இருந்தனால விஜய் அவர்களை சந்திச்சும் கூட அவங்க சந்திக்கிறதுக்கு மறுத்தும் ஏகப்பட்ட தடவை வந்து அந்த படத்துக்காக பேச போகும் போகும்போதும் அவங்க வந்து தடுத்து நிறுத்தினதாகவும் நிறையா நம்ம பார்த்துருப்போம். அதுக்கப்புறமா வந்து ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை பண்ணி அந்த ஒரு வசனத்தை தூக்கிட்டு டைம் டு லீட் அப்படின்றத தூக்கிட்டு வெறும் தலைவா பேரில் மட்டும் எடுத்திருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மெர்சல் படம். மெர்சல் படத்தில் வந்து அப்போ தான் வந்து மோடி அவர்கள் வந்து ஜிஎஸ்டி பிரச்சனை போட்டிருப்பாங்க. அந்த ஜிஎஸ்டி பிரச்சனையை பற்றி என்னெல்லாம் ஜிஎஸ்டியால் வரும் பிரச்சனை அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருப்பாரு. அதெல்லாம் வந்து ஒரு சில வசனங்களை நீக்கிட்டு அந்த மெர்சல் வந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கார் படம். சர்க்கார் படத்தை சொல்லவே வேணாம். ஜெயலலிதா அவர்களோட ஆட்சி முடிஞ்சதுக்கப்புறமா அவங்களோட பேரில் அந்த வில்லி அவங்களுக்கு நம்ம வரலட்சுமி மேடம் அவங்களுக்கு வந்து அந்த பேரை வச்சு அது ஒரு பெரிய சர்ச்சையாகி அதுக்கப்புறம் அந்த படம் வந்து வராதுன்னே நினச்சாச்சு. அதுக்கப்புறமா திரும்ப வந்து அதெல்லாம் நம்ம பார்த்து இன்றைக்கி அதுக்கப்புறம் அவங்களோட பேரை மாற்றி இந்த பிரச்சனைகள்லாம் தாண்டி வந்த படம் தான் அந்த சர்க்கார் படம். அடுத்து பார்த்தீங்கன்னா கத்தி படம். கத்தி படத்தில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தண்ணி பிரச்சனை, ஒரு கிராம சைடில் இருக்கிற ஒரு தண்ணி பிரச்சனை, அதால் அந்த மக்கள் பட வேண்டிய கஷ்டம், அந்த தண்ணி ஏன் வராமல் போச்சு, அங்கே என்னெல்லாம் பண்ணுனாங்க, அந்த ஒரு மண்ணை நோண்டி என்னெல்லாம் அந்த தொழிற்சாலைகளை கொண்டு வந்து என்னெல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அந்த கத்தி படத்தில் நம்ம பார்த்துருப்போம். இவ்வளோ பொது பிரச்சனைகளையும் எடுத்து பேசுகிற நம்ம விஜய் அவர்கள் இன்றைக்கி ஜனநாயகன் படத்தை வந்து இன்றைக்கும் அதே இடத்துல அதே இடத் நேரத்தில் கொண்டுட்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க அப்படின்றது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம எம்ஜிஆர் அவர்களோட வாழ் எல்லாருக்கும் தெரியும். எங்கள் வீட்டு பிள்ளையில நான் ஆணையிட்டால் பாட்டு அப்படின்றது வந்து ஒரு சாட்டையை சொல்லிட்டுக்கிட்டே பாடுவாப்புல. அந்த பாட்டு வந்து இன்னைக்கு விஜய் அவர்கள் அந்த படத்தில் அந்த சாட்டையை சுழட்டிக்கிட்டே பாடுறதாகவும், அந்த சாட்டையை அவர் எடுக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜிஆர் அவர்களோட கையிலேருந்து உருகி எடுக்கிறதாகவும், அதில் சில கிராஃபிக்ஸ் சீன்லாம் வருது. அந்த சீனை உருவி எடுத்து அவர் அரசியல்வாதிகளை வந்து சுற்றி உட்கார வச்சு தாக்கும்போது, மக்களுக்கு நல்லது பண்ண உங்களை வர சொன்னால் இப்படியா கொண்டு குவிப்பீங்கன்னு சொல்லிட்டு தாக்கும்போது அந்த பாட்டை நான் ஆணையிட்டால் அப்படின்ற பாட்டை அவரே பாடுறாரு, விஜய் அவர்களே பாடுறாரு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு பழைய பாடல்கள் வந்து விஜய் அவர்கள் அந்த காப்பிரைட் வந்துடும் அப்படின்றதுக்காக அவரே முணுமுணுத்துக்கிட்டே அந்த பாட்டை அந்த சாட்டையை வச்சு அடிக்கிறனால சென்சார் போர்டு வந்து இதெல்லாம் நீங்கள் இருக்கக்கூடாது, இதெல்லாம் கட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறதாகவும், ஏன்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஒரிஜினலாக காப்பிரைட்ஸ் வச்சிருக்கிறவங்க நாளைக்கு நாங்கள் படத்தை ரிலீஸ் கொடுத்ததுக்கப்புறம் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சென்சார் போர்டு வந்து இதை சொல்கிறதாகவும், அதுக்கு படக்குழுவினர் என்ன சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் வந்து எங்களுக்கு தணிக்கை சான்றிதழ் மட்டும் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டதாகவும், அதை மறுத்து இவங்க நேரடியாகவே நீங்கள் சென்சார் போர்டு வந்து எங்களுக்கு குறிப்பிட்ட தேதிக்குள்ளே கொடுக்கல அப்படின்னா நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவோம்னு சொல்லிட்டு நேற்றே நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் சென்சார் குழு அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் கொடுத்துறதுக்கு அப்புறமா அவங்க வந்து கேஸ் போட்டுருவாங்க அப்படின்னா அதுக்கு நாங்களே முன் வந்து போடுறதுக்கான வாய்ப்புகள் எங்களுக்கு இருக்குது, அதனால தான் அந்த பாட்டுக்காக நீங்கள் நாங்கள் பேசுகிறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி புதன்கிழமை மதியானம் ரெண்டரை மணிக்கு வந்து தீர்ப்பு கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க சைட்லேருந்து சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹெச் வினோத்தா இருக்கட்டும், எங்களுக்கு கண்டிப்பாக சென்சார் சான்றிதழ் கிடைச்சிரும், ஏன்னா நாங்கள் அவங்க சொன்ன அனைத்தையும் செஞ்சாச்சு, சில வசனங்களை மியூட் பண்ண சொன்னாங்க, அதையும் பண்ணிட்டோம், அந்த ரத்த காட்சிகள் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கட் பண்ண சொன்னாங்க, அந்த இடத்துலயே அவங்களுக்கு முன்னாடியே வந்து கட் பண்ணி காமிச்சு எல்லா வேலையுமே ப்ராப்பராக முடிச்சு வச்சாச்சு. இந்த ஜனநாயகன் ஒன்பதாம் தேதி, அந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகலை அப்படின்னா எங்கள் சைடில் பெரும் பொருளாதார இழப்பு ஏற்படும். ஏன்னா நிறையா பேருக்கு வந்து ஆல்ரெடி முன்பதிவு முடிஞ்சு ஃபேன்ஸுகளுக்கான அந்த எஃப்டிஎஃப்எஸ் அந்த ஷோ எல்லாத்துக்குமே முடிச்சு வச்சு ஏகப்பட்ட பிரச்சனைகள் முடிச்சாச்சு. இந்த டைமில் நீங்கள் வந்து இந்த படத்தை தடுக்கிறீங்க அப்படின்னா எங்களுக்கு அந்த பொருளாதார இழப்பு ஏற்படும். அதுக்கப்புறம் எங்களுக்கு அடுத்தடுத்த ஆள்களுக்கு அடுத்தடுத்த நாட்களுக்கு, ஏன்னா நிறையா தேட்டர்கள் வாடகைக்கு எடுக்கப்பட்டது, என்ன காரணம்னு உங்களுக்கே தெரியும். பராசக்தி படத்துக்கு கொடுக்க முடியாமல் சில தேட்டர்களை ஜனநாயகனுக்கே மொத்தமாகவே வந்து இவங்க வாடகைக்கு எடுத்ததாகவும், ஒரு ஷோக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. அப்படின்ற மாதிரி பேசும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர்னா ஏறக்குறைய இருபத்தையாயிரம் ரூபாய் வருது ஒரு ஷோக்கு. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு நாலஞ்சு ஷோ ஓடுது அப்படின்னா ஒன்றே லட்ச ரூபா ஆச்சு ஒரு தேட்டருக்கே அப்படின்னும் போது அது ஏகப்பட்ட பொருளாதார இழப்பில் கொண்டு போய் விட்டுருன்னு சொல்லிட்டு படத்து படக்குழுவினர் சார்பாக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கருத்தில் கொண்டு நீதிபதி அவர்கள் வந்து எங்களுக்கு இந்த சீன்லாம் நீங்கள் நிறுத்திட்டீங்க அப்படின்னா நாங்கள் கண்டிப்பாக யூஏ சான்றிதழ் வழங்குவோம்னு வாய்மொழியாக தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் எழுத்துப்பூர்வமாக எதுவுமே தரல. சரி, இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரைட்டுப்பா, நீ ஜனநாயகன் படத்துக்கு அதெல்லாம் வட்டம் வழக்கம் போல் இதுதானே, இதை தானே நீங்கள் பண்ணுவீங்க, கரெக்டாக ஆரம்பத்துலேருந்து வரிசையாக நாங்கள் ஒன்று ஒன்றா பண்ணிகிட்டே வருவோம், கடைசியாக ரிலீஸ் தேதியை கொடுக்க போகும்போது நீங்கள் இந்த வேலையை தான் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் வழக்கம். இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கடைசி படம் அதே இடத்துல ஆரம்பித்த இடத்துல கொண்டு வந்து, ஏன்னா உலகம் உருண்டுன்றது இதில் நம்மளுக்கு தெரியுது, ஆரம்பித்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்திடுறாங்க. அப்படின்போது இந்த படத்தில் அரசியல் தலையீடு ஏதாவது இருக்கா? இதில் வந்து சில பேர் வந்து சொல்கிறாங்க, ஐயா ஸ்டாலின் வந்து குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி வர்றாப்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து அமித்ஷா வராருன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க இந்த படம் வந்து இன்னைக்கு ஜனநாயகனை தொட்டா என்ன ஆகும் அப்படின்றது மொத்த தமிழ்நாட்டுக்குமே தெரியும். அதனால இதில் அரசியல் தலையீடு அப்படின்றது பெரிய அளவில் இருக்கான்னு கேட்டால் ஒரு கேள்விக்குறி தான். இன்னைக்கு பராசக்தியை வச்சு ஜ ஜனநாயகனை முடிச்சு விட பார்க்குறாங்க அப்படின்றதெல்லாம் ஒன்று. அதெல்லாம் வந்து பராசக்திலாம் ஒரு ஆளே கிடையாதுன்னு திரு விஜய் அவர்களோட தொண்டர்களாக இருக்கட்டும், ரசிகர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஒரே மாதிரி இன்னைக்கு ஜனநாயகன் பக்கம் தான் இருக்காங்க அப்படின்றது தான் உண்மை. ரெண்டாவது, இந்த படத்துக்கு சென்சார் குழு அந்த குழு வந்து கொடுத்துருவாங்களா அப்படின்றது கேள்வியில் என்ன சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக எங்களோட அந்த ஒரு படக்குழுவினர்லேருந்து கொடுக்குற அந்த இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து எங்களுக்கு அவங்க கொடுத்ததை நாங்கள் அப்படியே திருப்பி அவங்களுக்காக கொடுத்துருக்கோம், அவங்க சொன்னதெல்லாம் நாங்கள் செஞ்சுட்டோம். கண்டிப்பாக இன்னைக்கு ரெண்டரை மணிக்கு வர தீர்ப்பு அப்படின்றது ஜனநாயகன் படத்துக்கு ஆதரவாக தான் வரும். கண்டிப்பாக முன்பதிவு பண்ணின யாருமே பயந்துட வேண்டாம், நீங்கள் எப்பயும் போல் போய் படத்தை பார்த்துக்கலாம், அதுக்கான வாய்ப்பு எல்லாமே இருக்குது. பொங்கலுக்கு வந்து இந்த பொங்கல் தளபதி பொங்கலாக தான் நீங்கள் கொண்டாடலாம், அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஜனநாயகன் படத்துக்கு முன்பதிவு பண்ண யாருமே பயந்துட வேணாம். கண்டிப்பாக திட்டமிட்டபடி படம் வந்து ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகும். நீங்கள் யாரும் பயந்துட வேணாம். நம்பிக்கை நம்மள்ட்ட முழு சதவீதம் இருக்குது. இன்னைக்கு கண்டிப்பாக நீதிமன்றம் அப்படின்றது ஜனநாயகன் படத்துக்கு ஆதரவாக தான் கொடுப்பாங்கன்றது எல்லாரோட நம்பிக்கையாக இருக்குது. இன்றைக்கி முழுக்க முழுக்க அந்த ஒரு நியூஸை தான் எல்லாரும் டிவி முன்னாடி உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் யாரும் பயந்துட வேணாம். அப்படி முன்பதிவு இல் ஒருவேளை ஏதோ ஒரு இடத்துல தீர்ப்பு மாறுது அப்படின்னும் போது முன்பதிவு பண்ணுறவங்க பண்ணினவங்க என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி. நம்ம வீடியோ நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.